இன்றைய காலத்தில் பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் ஆண் பிள்ளைகளாக இருந்தாலும் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் பல இருக்கின்றன. உடன் இருப்பவர்களாலேயே பல பிரச்சனைகளை சந்திக்கிறார்கள். சமூக வலைத்தளங்களில் சென்று பார்த்தாலே இது போல பல பிரச்சனைகளை நம்மால் கேள்விப்பட முடிகிறது. அவை அனைத்தையும் கேள்விப்படும் போது நம்முடைய பிள்ளைகளுக்கும் எந்த பாதிப்பும் வரக்கூடாது என்ற ஒருவித பயம் பிள்ளைகளை பெற்ற அனைத்து பெற்றோர்களுக்குமே இருக்கும். வாராகி அம்மனை முழு மனதோடு நினைத்து வழிபாடு செய்பவர்களுக்கு அந்த பயம் வேண்டவே வேண்டாம். இந்த ஆன்மீகம் குறித்த பதிவில் எந்த மந்திரத்தை கூறி எப்படி வராகி அம்மனை வழிபட்டால் பெற்ற பிள்ளைகளுக்கு வாராகி அம்மன் பாதுகாவலாக இருப்பாள் என்றுதான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை கிளிக் பண்ணி பார்க்குற உங்க எல்லாருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பெண் பிள்ளைகள் பாதுகாப்பாக இருக்க வழிபாடு என்ன செய்யலாம்? சப்த கன்னிகளில் ஒருவராக திகழக்கூடியவள் வாராகி அம்மன் என்பது நாம் அனைவருக்கும் தெரியும். ராஜராஜேஸ்வரியின் படைத்தலைவியாக விற்றிருந்தவளும் வாராகி அம்மன் தான் என்பது அறிந்த உண்மையே. ராஜராஜ சோழன் தன்னுடைய எதிரிகளை வெல்வதற்காகவே போருக்கு கிளம்பும் பொழுது வாராகி அம்மனை வழிபாடு செய்துவிட்டுதான் கிளம்புவார் என்று புராணங்கள் கூறுகின்றன. எதிரிகளை வீழ்த்துவதற்கு உதவி செய்யக்கூடிய அற்புதமான தெய்வமாக திகழ்பவள் வாராகி அம்மன். அப்படிப்பட்ட வாராகி அம்மனை சில வழிமுறைகளில் நாம் வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய பிள்ளைகளுக்கும் அவள் பாதுகாவலாக இருப்பாள் என்று கூறப்படுகிறது. அந்த வழிபாட்டை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். இந்த வழிபாட்டை பஞ்சமி நாள் வரும் அன்று ஆரம்பிப்பது மிகவும் நல்லது. இந்த மாதம் பஞ்சமி என்பது வெள்ளிக்கிழமை அன்று வருகிறது. வெள்ளிக்கிழமை அன்று இரவு இந்த வழிபாட்டை ஆரம்பிப்பது என்பது நல்ல பலனை தரும். தொடர்ச்சியாக இருபத்தி ஏழு நாட்கள் இந்த வழிபாட்டை நாம் செய்ய வேண்டும். இந்த இருபத்தி நாட்களும் அசைவம் சாப்பிடுவதை மட்டும் தவிர்த்து கொள்ள வேண்டும். இதற்காக நம்முடைய வீட்டில் வாராகி அம்மனின் படம் இருந்தால் அந்த படத்தையோ சிலை இருந்தால் அந்த சிலையை வைத்து வழிபாடு செய்யலாம். அப்படி படமோ சிலையோ இல்லை என்பவர்கள் சாதாரணமாக ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். இந்த வழிபாட்டை மாலை ஆறு முப்பது மணியிலிருந்து பதினொன்று ஐம்பத்தைந்து மணிக்குள் செய்ய வேண்டும். எந்த நேரத்தில் முதல் நாள் செய்ய ஆரம்பிக்கிறோமோ அதே நேரத்தில் தான் தொடர்ச்சியாக இருபத்தி ஏழு நாட்களும் செய்ய வேண்டும். இரவு நேரம் என்பதால் பலருக்கும் இந்த வழிபாடு செய்வதில் எந்தவித தடைகளும் இருக்காது என்றே கூறலாம். வீட்டு பூஜை அறையில் வாராகி அம்மனின் படத்திற்கு முன்பாக ஒரு அகல் விளக்கை வைத்து அதில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி கொள்ளுங்கள்.
போட்டோ அல்லது சிலை இல்லாதவர்கள் அந்த தீபத்தை ஒரு தாம்பூலத்தில் வைத்து தாம்பூலத்தில் செம்பருத்தி மலர்களால் அலங்கரித்து அந்த தீப ஒளியை நீங்கள் அம்மனாக நினைத்து வழிபடலாம். இந்த தீபமானது வடக்கு திசை பார்த்தவாறு எரிய வேண்டும். அடுத்ததாக வாராகி அம்மனுக்கு ஏதாவது ஒரு பொருளை நெய்வேத்தியமாக வைத்து வழிபட வேண்டும். தொடர்ச்சியாக இருபத்தி ஏழு நாட்களும் தங்களால் இயன்ற ஏதாவது ஒரு பொருளை நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. பால், பானகம், கற்கண்டு, மாதுளம் பழம், கிழங்கு வகைகள் என்று வாராகி அம்மனுக்கு பிடித்தமான பொருள்களை வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். குறிப்பாக குழந்தைகள் விரும்பி உண்ணக்கூடிய கடலை மிட்டாய், பர்ஃபி போன்றவை அவளுக்கு மிகவும் பிடித்தது. இப்படி நெய்வேத்தியம் வைத்த பிறகு அவருக்கு உரிய மந்திரங்களை நீங்கள் சொல்ல வேண்டும். மந்திரங்கள் சொல்லவில்லை என்றாலும் அவளுக்குரிய பாடல்களை நீங்கள் பாடலாம். எனக்கு மந்திரம் சொல்லவும் தெரியாது, பாடலை பாடவும் தெரியாது என்று நினைப்பவர்கள் அலைபேசியில் அவர்களுக்கான பாடலையோ மந்திரங்களையோ ஒளிபரப்பச் செய்து அந்த பாடலை நீங்கள் கேட்டு வந்தாலே அதுவே போதும். பாடல் ஒலித்து கொண்டிருக்கும் நேரம் ஓம் வாராகி அம்மனே நமக என்று சொல்லை மட்டும் நீங்கள் மனதார சொல்லிக்கொண்டு வேண்டுங்கள். இப்படி செய்வதன் மூலம் வாராகி அம்மனை முழு மனதோடு நினைத்து கொண்டு கூறி வழிபாடு செய்பவர்களுடைய பிள்ளைகளுக்கு வாராகி அம்மனே உங்கள் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு கவசமாக திகழ்ந்து எந்தவித பிரச்சனைகளும் அவர்களை அணுகாமல் பார்த்து கொள்வாள். இந்த வேண்டுதல் ஒரு புறம் நாம் செய்து கொண்டிருக்கும் பொழுது இன்னொன்றையும் நாம் பெண் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய கட்டாயம் ஒன்று உள்ளது. இன்றைய சூழலில் நடுத்தர வயது பெண்களுக்குத்தான் பாதுகாப்பு இல்லை என்றால் பால்முகம் மாறாத சிறுமிகளும் இந்த வஞ்சக பூமியில் நிம்மதியாக கால் பதிக்க முடியாத நிலையே உள்ளது. ஒரு பெண் என்றைக்கு சாலையில் தைரியமாக நடந்து செல்கிறாரோ அன்றுதான் உண்மையான சுதந்திரம் நாட்டுக்கு வந்ததாக அர்த்தம் என்றார் மகாத்மா காந்தி. ஆனால் மகாத்மா காந்தி கூறிய சுதந்திரம் மலருமா என்ற கேள்விகளை நாம் மார்பை துளைக்கிறது. இந்த கேள்விக்கு பதில் உரைக்கும் வகையிலே பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டேதான் வருகிறது. கயவர்களின் பிடியில் இருந்து சிறுமிகளை, குழந்தைகளை பாதுகாப்பாக என்ன செய்ய வேண்டும்? எந்த சூழ்நிலையும் எதிர்கொள்ளும் துணிச்சலை சிறுமிகளுக்கிடையே ஏற்படுத்த வேண்டும். சிறுமிகள் தனியே பயணிக்க நேர்ந்தால் ஆட்டோ, கார் என எந்த வாகனத்திலும் ஏறும் முன்பு வாகனத்தின் எண், ஓட்டுநரின் கைபேசி எண் போன்ற விவரங்களை தெரிந்து கொள்ளும்படி பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு அறிவுறுத்த வேண்டும். இதன் மூலம் ஓரளவு தவறுகள் நிகழாமல் தடுக்க முடியும். பொது இடங்களில் அறிமுகம் இல்லாத ஆண்களோ பெண்களோ யார் வழியே வந்து பேசினாலும் முகவரி கூறி அழைத்தாலும் விழிப்புடன் இருக்க வேண்டும் என குழந்தைகளிடம் எடுத்துரைக்க வேண்டும். யாரையும் சுலபமாக நம்பிவிடக் கூடாது என போதிக்க வேண்டும். பூவாக இருக்க வேண்டிய இடத்தில் பூவாகவும் புயலாக இருக்க வேண்டிய இடத்தில் புயலாகவும் மாற வேண்டும் என்ற எண்ணத்தை அவர்களின் மனதில் நங்கூரமாக நிலைநிறுத்த வேண்டும். கயவர்களின் கழுகு பார்வையை மாற்றிட முடியாது. ஆனால் கழுகுகளின் பிடியிலிருந்து குஞ்சுகளை காக்கும் கோழியைப் போல் நாம் தான் நமது குழந்தைகளை பாதுகாக்க வேண்டும். இந்த வீடியோவை முழுமையாக கேட்ட உங்க எல்லாருக்கும் எனது நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி, வணக்கம்.